இன்றைய இந்த தர்பியாவுடைய வகுப்பில் கடைசி இறுதியான பாடம். இதில் உங்களுக்கு ஒரு புக் வந்து போடப்பட்டிருக்குது. ஷேக் ராஷித் அப்துல் ரஹ்மான் அல் பிதாஹ் அவர்களுடைய ஒரு தொகுப்பு. அதாவது ரெண்டு வார்த்தைகளை கொண்ட, அதாவது ரெண்டு வார்த்தைகள், அந்த ஹதீஸுடைய இரண்டு வார்த்தைகளை தான் அப்படியான ஒரு தொகுப்பாக இதை போடுறாரு. அது உங்களுக்கு வாசிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குதானே இல்லையா? எடுத்துட்டீங்களா எல்லாரும்? புக் எடுத்துட்டீங்களா? யாரும் இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் ஷேர், யாருக்கும் வரலைன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் எடுத்துட்டீங்களா புக்கை? இதில் முதலாவது ஹதீஸ் பாருங்க, நீங்களும் சேர்ந்து வாசிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அஹாதீசுல் ஈமானி வத் தௌஹீத், அப்படிதானே? அதாவது இந்த ஹதீஸ்கள், அதாவது ஈமான் வத் தௌஹீத், அப்ப நம்பிக்கையும் அதே போன்று ஏகத்துவத்தையும் சொல்லக்கூடிய ஹதீஸ்களாக. முதலாவது ஹதீஸை நாங்கள் வாசிப்போம், எல்லாரும் கொஞ்சம் வாசிங்க. அன் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் யுஅஜிபுனி அல் ஃபஅலு, யுஅஜிபுனி அல் ஃபஅலு. இதை நீங்க மரணமும் செஞ்சு கொள்ளலாம், பிள்ளைகளுக்கும் இந்த ஹதீஸ்களை மரணமிட வைக்கலாம். எனவே ஹதீஸ் நம்பரை பார்த்தீங்கன்னா சஹீஹுல் புகாரி எத்தனாவது ஹதீஸ் நம்பர்? 5756, முஸ்லீம் 2224. ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபி யாரு? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியில் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யுஅஜிபுனி, யுஅஜிபு. ஹதீஸ் யாரும்னா பக்கத்துல பார்த்துக்கோங்க, மொபைல்ல இருந்தா பாருங்க யாரும். யுஅஜிபுனி என என்னை ஆச்சரியப்படுத்துகிறது, என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அல் ஃபஅலு, அல் ஃபஅல் என்று சொல்லி சொன்னால் நல்ல வார்த்தைகள். அல் ஃபஅல் என்ன? நல்ல வார்த்தைகள் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. இந்த ஹதீஸ் வந்து அதுல கீழே பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறார். அதாவது அதை நீங்க வாசிக்கலாம் பாருங்க. அல் ஃபஅலு ஹுவல் கலிமத்து தையிபா. அல் ஃபஅல் என்றால் ஹுவ அல் கலிமத்து தையிபா, என்ன அர்த்தம்? ஃபஅல் என்றால் நல்ல வார்த்தைகள். புரியுதா? தஸ்மஉஹா ஃபி குர்பத்தின். சில நேரம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கஷ்டத்துல, ஒரு துன்பத்துல, நெருக்கடியில இருக்கும் போது யாராவது நல்ல ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்ல மாட்டாங்களான்னு உள்ளம் ஏங்கும், உள்ளம் எதிர்பார்க்கும். அப்படியான நேரத்துல அதாவது உங்களுடைய செவிகளை இனிக்க செய்யக்கூடிய வார்த்தைகள், உங்களுடைய செவிகளை உங்களுடைய உள்ளத்தை இனிக்க செய்யக்கூடிய வார்த்தைகள். உதாரணமா ஒருத்தர் கான் தக்கூனு மரீதன் அப்படின்னு என்ன, ஒரு நோயில இருக்கிறாரு, நோயில் இருப்பவரை போன்று ஃபைகால் உலக்க அவருக்கு சொல்லப்படுது சதுஷ்ஃபா பி இதுனில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியோடு அல்லாஹ் உங்களுக்கு நிவாரணத்தை தருவானாக. புரியுதா? ஒரு நோயாளிகிட்ட போயிட்டு எப்படி சொல்றது, நேற்று ஒருத்தர் இதே நோயில மரணிச்சாராண்டா எப்படி இருக்கும்? இதே நோயில அப்ப இது அப்ப இப்படி இது கூடாது. அப்ப எது ஆறுதல், உள்ளத்தை வந்து மகிழ்விக்கக்கூடிய வார்த்தை, இது ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க, இதை நபி அவங்க இதை விரும்பினாங்க. புரியும் அவங்க சொல்றது. அப்ப இதை வந்து நாங்க ஒவ்வொருவரும் நபி அவர்கள் விரும்பிய இந்த விடயம், அதாவது பிறருக்கு நாங்க நல்ல வார்த்தைகளை சொல்வது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் வந்து பாருங்க, ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், யுஅஜிபுனி அல் ஃபஅல், யுஅஜிபுனி அல் ஃபஅல். எனவே இந்த பழக்கத்தை நாம் நம்மிடம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எப்போதும் நாம் பிறருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்களாக, நல்ல செய்திகளை சொல்லக்கூடியவர்களாக அப்படி நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதாவது சிலர் சில வார்த்தைகளை வெளிப்படுத்துவாங்க, ஏன் இந்த பிரச்சனை நான் இவரிடத்துல சொன்னேன் என்று பிறகு கை சேதப்படுகின்ற அளவுக்கு. சில நேரங்களை பார்த்தீங்கன்னா ஏன் நான் இந்த பிரச்சனை இவரிடம் சொன்னேன் என்கின்ற அளவுக்கு சிலர்கள் மோசமாக பேசிவிடுவார்கள். அதை எதிர்பார்த்து யாரும் சொல்றது கிடையாது. சொல்றது வந்து சில ஆறுதல் வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை எதிர்பார்த்து தான் சொல்லுவோம். அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நேரங்கள்ல சஹாபாக்களோட பேரை கேட்பாங்க. பேரை கேட்டு அதன் மூலம் ரசூலுல்லாஹ் மகிழ்ச்சி அடைவாங்க. அந்த பேருடைய அர்த்தத்தை, அந்த அர்த்தம், அந்த பேர் கொண்டிருக்கக்கூடிய பொருள், அதை வைத்து நபி அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அப்படியான செய்திகளை நாங்க பார்க்கிறோம். அப்படியான சொல்லாங்க, சில ஊர்களை கடந்து போவாங்க, அந்த ஊருடைய பேரை கேட்பாங்க, அந்த ஊருடைய பேர் அழகா இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இது வந்து நமது வெற்றிக்குரிய காரணமாக. இப்படியான நிறைய செய்திகளை நாங்க பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்கள், இது முதலாவது செய்தி. ரெண்டாவது செய்தியை வாசிங்க. ரெண்டாவது செய்தி என்னவென்றால் வாசிங்க, அன் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா, அன் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், என்ன வார்த்தை? சத்திது வ அப்ஷிரு, சத்திது வ அப்ஷிரு. அடுத்து நீங்க முன்னால் உள்ள ஹதீஸ கவனிச்சா கூட, முன்னால் உள்ள ஹதீஸ வந்து அதை நாங்க ஈமானோட தௌஹீதோட எப்படி தொடர்படுத்துறது சொல்லுங்க பாப்போம் யாராவது. நாங்க முன்னால படிச்ச ஹதீஸ இதை நாங்க ஈமானோடும் தௌஹீதோடும் எப்படி தொடர்படுத்தலாம்?
எந்த மாதிரி தொடர்படுத்தலாம்? உதாரணமாக, அதாவது ஒரு தவறான நம்பிக்கை, மார்க்கம் அனுமதிக்காத ஒரு பகுதி இருக்கிறது. மார்க்கம் அனுமதிக்காத ஒரு பகுதி இருக்கிறது. அது என்னது? சகுனம். சகுனம் மார்க்கம் அனுமதிக்கல. சகுனம் என்றா என்ன? சகுனம் என்று சொன்னால், இப்ப உதாரணமாக பூனை வந்து குறுக்கே போன காரணத்தால என்ன செய்யறது? ஒருவர் போற காரியத்தை செய்யாம திரும்ப வாரார். ஒரு காரியத்துக்கு போறாரு, என்ன செய்யுது? பூனை வந்து குறுக்கே சென்று விட்டது. அல்லது வந்து ஒரு பெண் என்ன வெறும் குடத்தோடு வந்துட்டா. இப்படி பலவிதமான விஷயங்கள். அப்ப இதை வந்து மார்க்கம் ஒருபோதும் ஏற்கவில்லை, அனுமதிக்கவில்லை. சகுனம், இதை மார்க்கம் வந்து சிறுக்கென்று சொல்கிறது. சகுனம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஆனா எது நல்லது? நல்ல வார்த்தைகள். நல்ல வார்த்தைகள் வந்து மார்க்கம் விரும்புது. நல்ல வார்த்தைகளை சொல்றது, இதை ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப தௌஹீதோடு இது எப்படி சம்பந்தப்படுதுன்றதை நாங்க இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக நீங்க பாருங்க, இப்ப நாங்க ரெண்டாவது ஹதீஸை படிப்போம். சத்திது வ அப்ஷிரு, சத்திது வ அப்ஷிரு. சொல்லுங்க பாப்பா அந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கலாம் தானே? சத்திது வ அப்ஷிரு, சத்திது வ அப்ஷிரு. இதை பாருங்க. அப்ப சத்திது என்பதற்கு என்ன விளக்கம் சொல்றாரு? இல்ஸமு ஸவாப பிலா இஃப்ராத்தின் வலா தஃப்ரீத். பிலா இஃப்ராத்தின், அதாவது நீங்க நேரியதை செய்ய வேணும், நேரியதை செய்ய வேண்டும். எப்படி? வரம்பு மீறவும் கூடாது, அலட்சியமும் கூடாது. ரெண்டும் இருக்க கூடாது. எது இருக்க கூடாது? வரம்பு மீறுற மாதிரி போகவும் கூடாது, எதுவும் இருக்க கூடாது, அலட்சியம். அப்படி என்ன அர்த்தம்? நடுநிலை. என்ன செய்யணும்? நடுநிலையாக நீங்க செயல்படுறது, நடுநிலையாக செயல்படுதல் என்பதுதான் சத்திது. உதாரணமா இபாதத்தை எடுத்தாலும் என்ன செய்யறது? இப்ப சிலவங்களுக்கு ஆர்வம் வந்து ஓவரா போய் ஒன்றும் இல்லாம போறது இல்லையா? இது கூடாது. ஆர்வம் வரும்போது ஆர்வத்தை நாங்க என்ன செய்யணும்? மேனேஜ் பண்ண வேண்டும். அதை வந்து நாங்க அதை பராமரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். சிலவங்களுக்கு ஆர்வம் கூடினொன்னே என்ன செய்வாங்க? இன்னும் இபாதத் இல்லையான்ற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா காணாம போயிடும். அப்படி அல்ல. அப்ப எனவே இங்கு ஒரு நடுநிலையை மார்க்கம் பேண சொல்லுது. ஒரு நடுநிலையை பேணுங்கள். புரியுதா? அப்ப அதான் சத்திது. அடுத்தது என்ன சொல்லுங்க? வ அப்ஷிரு. வ அப்ஷிரு என்றா நற்செய்தி சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ்ங்கட ஹதீஸ்கள் நீங்க எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா, சஹாபாக்கள் வந்து நபி அவங்கள்ட்ட வந்து சொல்லும் போது நபி அவங்க சொல்லுவாங்க அப்ஷிர்ன்னுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அப்ஷிர். அப்ஷிர்னு என்ன? நற்செய்தி பெற்றுக்கொள்ளு. அப்ஷிர், அப்ஷிர், அப்ஷிர். இது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சுன்னா. நீங்க அரபு மக்கள் பேசுற போது கேட்பீங்க, அப்ஷிர் என்றுவாங்க. அப்ஷிர் என்பதும் ஒரு சுன்னா தான். நபி அவங்க சொல்லுவாங்க அப்ஷிர், அப்ஷிர். அப்ப எனவே அப்ஷிர் என்றால் நீங்க என்ன செய்யறது? ஒருவருடைய உள்ளத்துல மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நுழைவிப்பதுதான்.
இல்லைங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனையை கூட நீங்க எடுத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லக்கூடிய இப்படியான வார்த்தைகள் நமக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும், அது மிகப்பெரிய லேசாக இருக்கும். இப்படிதானே? சுபஹானல்லாஹ். இது வந்து நபியுடைய பண்பாக இருந்தது, அல்லாஹ்வுடைய தூதருடைய பண்பாக இருந்தது. சரி, இந்த ஹதீஸ் எங்க வருது? புகாரில சொல்லுங்க, ஹதீஸ் நம்பர் சொல்லுங்க. 6467. முஸ்லிம் 2816. சரி, ரெண்டு ஹதீஸ் படிச்சிட்டோம். சரி, மூணாவது ஹதீஸ வாசிப்புமா? சொல்லுங்க மூணாவது ஹதீஸ. அன் அபீதர் ரலியல்லாஹு அன்ஹு قال قد سألت رسول الله صلى الله عليه وسلم. அப்ப சஅல்து என்ன அர்த்தம்? கேட்டேன், நான் நபியிடம் கேட்டேன். யார் சொல்றாங்க கேட்டதாக? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கேட்டேன், ஹல் ரஅய்த ரப்பக், நீங்கள் உங்கள் இறைவனை கண்டீர்களா? உங்களோட கண்களால உங்களோட இறைவனை பார்த்தீங்களா? அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கிறாங்க. அப்போது சொல்றாங்க, ரஅய்து நூரன், நான் ஒரு ஒளியை கண்டேன். நபி அவங்க சொல்றாங்க என்ன? ரஅய்து நூரன், நான் ஒரு ஒளியை கண்டேன். இந்த ஹதீஸ் எங்க வருது? முஸ்லிம்ல 178வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. என்ன விளக்கம் என்று பாத்தீங்கன்னா, அதாவது நபி அவங்க நூர் ஒளியை கண்டேன் என்ற அளவோடு நிறுத்திக் கொள்றாங்க. நான் ஒரு ஒளியை கண்டேன், அதை தவிர வேற எதையும் காணவில்லை. இதுல விளக்கம் என்ன? ஃபகத் அஜ்ம சஹாபா, சஹாபாக்களுடைய இஜ்மா, சஹாபாக்களுடைய ஒருமித்த கருத்து என்னவென்றால், நபி அவர்கள் மிஅராஜுடைய இரவில் ரப்பை நேரடியாக காணவில்லை, நேரடியாக பார்க்கல. நபி அவங்க மிஅராஜுடைய இரவில் தனது ரப்பை என்ன செய்யல, நேரடியாக பார்க்கவில்லை. வலா கைரஹா, அது அல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வோடு உரையாடினாங்க, அல்லாஹ்வோடு நபி அவர்கள் உரையாடினார்கள். அல்லாஹுவை என்ன செய்யவில்லை, நேரடியாக தனது கண்களால் பார்க்கவில்லை என்பதுதான் சரியான கருத்து. புரியுதா? நாளை மறுமையில் தான் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பாக்கியம் அனைவருக்கும் உண்டு. சரி, இது வந்து நாங்க இதுல படிக்கக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். முக்கியமான செய்திகளா இதெல்லாம் சின்ன ஹதீஸா இருந்தாலும் முக்கியமான செய்திகளை சொல்லுது, முக்கியமான செய்திகளை சொல்லக்கூடிய செய்திகள். அடுத்த அருமையான சகோதரர்களே, நான்காவது செய்தி. ஹதீஸ வாசிப்பாம எல்லாரும். அன் அபீ ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல் ஐனு ஹக்குன். ரெண்டே வார்த்தை தான், அல் ஐனு ஹக்குன். என்ன அர்த்தம்? கண்ணேறு உண்மையானது, கண்ணேறு உண்மையானது. அப்ப கண்ணேறு கந்திஷ்டி என்று சொல்லுவோம், கண்ணேர் என்று சொல்லுவோம், சிலவங்க கண்ணூர் என்று சொல்லுவாங்க. இது உண்மையானது. இந்த ஹதீஸ் எங்க வருகிறது? புகாரில 5740, முஸ்லிம்ல 2187. சரி, விளக்கம் பாருங்க. அல் இசாபத்து பில் ஐனி சாபித்தத்தும் மௌஜூதா. அப்படி என்றால் கண்ணேருடைய பாதிப்பு என்பது உண்மையானது, உறுதியானது. அதாவது ஃபலா துஷக்கிகு பிஹா, அதில் நீங்கள் சந்தேகம் கொள்ளக்கூடாது, அதில் நீங்கள் சந்தேகம் கொள்ளக்கூடாது. வல நர்த பிமுர்ரில் கதா, அப்ப அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அந்த முடிவில் வரக்கூடிய கசப்பானவைகளாக இருந்தாலும் நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். அடுத்து இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்க? வல் நத்ஃபஉஹு பிர்ருகியதி வத்துஆ. இதற்கு தீர்வு என்ன? அதாவது மார்க்கம் சொல்லி தரக்கூடிய அந்த ஓதி பார்த்தல் என்றால் சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ரெண்டு அத்தியாயத்தை நாங்கள் ஓத வேண்டும். துஆக்கள்ல நாங்க எந்த துஆ படிச்சுக்கிறோம்? அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம். இந்த துஆ இதற்கான தீர்வு. அப்ப கண்ணேறு கந்திஷ்டியை யாராவது உணர்வார்கள் என்றால் மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்வு சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ். எனவே நறுமையான சகோதரர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்று கண்ணேரை மறுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இந்த ஹதீஸ்களை எல்லாம் மறுக்கக்கூடிய வழிகேடர்கள் இருக்கிறார்கள். இங்க நாங்க யாரும் என்ன சொல்லலண்டா, கண்ணேர் என்பது அது ஒருத்தர் கண்ணால நினைச்ச உடனே பாதிப்பு ஏற்படுத்தலாம்னு யாரும் சொல்லல. இப்ப ஒருத்தர் என்ன செய்யறாரு, பில்டிங்கை பார்த்து சொல்றாரு, நான் கண்ணால இதை வீழ்த்த முடியாது. இங்க என்ன சொல்கிறோம்? அல்லாஹ் நாடினால் கண்ணேரும் பாதிப்பு இருக்கும், அல்லாஹ் நாடினால் கண்ணேருடைய பாதிப்பு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு பிறகுதான். ஆனால் இது பயங்கரமான ஒரு விஷயம். நபி அவங்க சொல்றாங்க, கண்ணேர் என்பது அதாவது அல்லாஹ்வுடைய கதிருடைய விஷயத்தை மாற்றமாக இருந்தால் அதை கூட செய்யும், அவ்வளவு பயங்கரமானதான் கண்ணேர், சாதாரண விஷயம் அல்ல. இது தொடர்பான நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. எனவே இதில் யாரும் சந்தேகம் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் நாடினால் கண்ணேரினால் பாதிப்பு இருக்கிறது. இதுதான் இஸ்லாமிய நம்பிக்கை. அது தொடர்பான நிறைய ஹதீஸ்கள் இருக்கின்றன. ஐந்தாவது ஹதீஸ் என் அருமையான சகோதரர்களே, அன் அப்துல்லாஹி பின் மஸ்ஊதின், வாசிங்க, அன் அப்துல்லாஹி பின் மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم هلك المتنطعون. ஹலக என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? ஹலக அழிந்தான். ஹலக்கன் என்ன? அழிந்தான், அழிந்து விட்டான். ரைட்டா? ஹலக வந்து இந்த ஹா, அதுல ஒவ்வொரு ஹாவிலையும் ஒவ்வொரு பொருள் வரும் இல்லையா? ஹலக்கன்னா ஒரு பொருள், அது மத்த காஃப். இது வந்து ஹா லாம் காஃப். அடுத்து வாங்க அல் முத்தனத்திஊன். அல் முத்தனத்திஊனுக்கு அழகான ஒரு விளக்கம் கீழே கொடுக்கிறார் பாருங்க. அல் முத்தனத்திஊன் என்றால் ஐ அல் முத்தஅம்மிகூன் அல் முத்தசத்திதூன் பிலா தலீல். ஆதாரம் இன்றி என்ன செய்யறது? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்லாமல் மார்க்கத்துல வந்து என்ன செய்யறது? ஒரு கூடுதலான ஒரு இதை காட்டுறது. அதுக்கு என்ன சொல்றது? ஒரு வலிந்து போகக்கூடிய ஒரு கடுமையான நிலை.
கடுமையான ஒரு போக்கு, கடுமையான நிலை. எப்படி? ஆதாரம் இல்லாமல், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆதாரம் இல்லாமல் ஒரு கடுமையான ஒரு போக்கை காட்டுதல். அடுத்து சொல்றாங்க, வல் முஜாவிசூன ஹுதூத ஷர்இ ஃபி அக்வாலிஹிம் வ அஃஆலிஹிம், அவர்களுடைய சொல்களிலும் செயல்களிலும் மார்க்கத்துடைய வரம்பை மீறுதல். அவருடைய சொற்களிலும் செயல்களிலும் மார்க்கத்துடைய வரம்புகளை மீறுதல். இது புரிஞ்சுட்டா உங்களுக்கு? உதாரணமாக எடுத்தீங்கன்னா, இப்ப மார்க்கம் வந்து என்ன செய்யும்? உங்களுக்கு சில சலுகைகளை தரும், அப்படிதானே? மார்க்கம் சலுகைகளை தரும். இப்ப மார்க்கம் சலுகைகளை தரும் போது சிலர் அந்த சலுகைகளை கூட ஏற்றுக்கொள்ளாம சிரமப்படுத்திக் கொள்றது. என்ன செய்யறது? சிரமப்படுத்திக் கொள்றது. உதாரணமாக நீங்க பாருங்க, உதாரணமாக ஒரு பிரயாணி நோன்பு வைப்பதற்கு என்னல்ல, அவருக்கு நோன்பு வைக்காம இருப்பதற்கு அனுமதி இருக்கிறது. ஒருவர் வந்து பிரயாணத்துல நோன்பு இருந்து மயக்கம் போட்டு விழுந்து கஷ்டப்படுகிறார் என்றால் இதுக்கு மார்க்கம் பொறுப்பல்ல. இதுக்கு மார்க்கம் பொறுப்பா? மார்க்கம் அவருக்கு சலுகை கொடுத்திருக்கிறது, பிரயாணி நோன்பை விடலாம். நாங்க உம்ரால கூட சில நேரங்கள் இதை பார்த்திருக்கிறோம். சில ஒரு உம்ரால வந்து பிரயாணிகளாக நாங்க போறோம். சிலவங்க என்ன செய்யறாங்க, சைல மயக்கம் போட்டு விழுந்து விடுவார்கள். இந்த இடத்துல மார்க்கம் இதுக்கு பொறுப்பல்ல. ஏன்? மார்க்கம் உங்களுக்கு சலுகை வழங்கி இருக்கிறது, பிரயாணி நோன்பை விடலாம். இப்ப இந்த இடத்துல ஒருவர் தன் மீது இப்படி வீணான சிரமங்களை சுமத்திக் கொள்வது இருக்கிறதே, இந்த வீணான சிரமங்களை சுமத்திக் கொள்பவர்கள் தான் இந்த முத்தனத்தியூன்கள். இப்ப மார்க்கம் உங்களுக்கு சலுகை வழங்கி இருந்தும் அந்த சலுகையை நீங்க ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் சிரமங்களை உங்கள் மீது திணித்துக் கொள்வது என்பது இது முத்தனத்தியூன்கள். புரியுதா அவங்க சொல்றது? உதாரணமாக நின்று தொழ முடியாதவர் உட்கார்ந்து தொழலாம் என்பது மார்க்கத்துடைய அனுமதி. ஒருவர் வந்து என்ன செய்றாரு, அவருக்கு நிற்க முடியவில்லை என்றாலும் நின்று அவர் சிரமம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, ஒருவர் வந்து ஹஜ்ஜுக்கு நடந்து போறார். ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, ஒரு வயதானவர் தனது இரண்டு மகன்களோடு ஹஜ்ஜுக்கு நடந்து போறார். இப்ப நபி அவங்க கேட்கிறாங்க, என்ன இவர் நடந்து போறார் ஹஜ்ஜுக்கு, என்ன காரணம்? அவர் ஒரு நேர்ச்சை செய்திருக்கிறார். சொல்றாங்க, இந்த நேர்ச்சைக்கு அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது, இந்த நேர்ச்சையில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது, அவரை ஒட்டகத்தில் உட்கார வைத்து அழைத்து செல்லுங்கள். எனவே பாருங்க, சுப்ஹானல்லாஹ், இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு அற்புதமானது என்று பாருங்க. இப்படியான மார்க்கம் சலுகைகள் வழங்கி இருந்தும் வீணான சிரமங்களை ஏற்படுத்திக் கொள்வது என்பது என் அருமையான சகோதரர்கள், அவர்கள் அழிந்தார்கள். அப்ப இதுல உங்களுக்கு என்ன விளக்கம் இருக்குது? இந்த ஹதீஸ்ல வேற என்ன விளக்கம் நீங்க எடுக்கல, என்ன உங்களுக்கு புரியுது? இப்ப நான் ஒரு ஹதீஸ் படிச்சேன், ஒரு ஹதீஸ் நாங்க படிச்ச ஒரு ஹதீஸ் படிச்சுக்கிறோம். நபி அவங்க ஒரு நோயாளியை விசாரிக்க போவாங்க. அவர் வந்து ஒரு குருவி குஞ்சு மாதிரி அப்படி பலவீனமுற்று என்ன செய்யறாரு, அவரோட உடல் வந்து அவ்வளவு பலவீனம் அடைந்து நலிந்து கிடக்கிறார். இப்ப நபி அவங்க அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க அல்லாஹ்விடத்துல ஏதாவது துவா செஞ்சீங்களான்னு கேட்கிறாங்க.
நீங்க அல்லாஹ்விடத்தில் ஏதாவது துஆ செய்தீர்களான்னு கேட்கிறாங்க. அப்போது அவர் சொல்றாரு, நான் அல்லாஹ்விடத்தில் இப்படி ஒரு துஆ செய்து வந்தேன், இப்படி ஒரு துஆ ஒன்று நான் செய்து வந்தேன் என்றார். என்ன துஆன்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ், நீ மறுமையில் ஏதாவது எனக்கு சோதனைகள் துன்பங்கள் தருவதாக இருந்தா அதை எனக்கு உலகத்திலே தந்துடு, அதை எனக்கு உலகத்திலே தந்துவிடு என்று நான் பிரார்த்தித்து வந்தேன் என்றார். அல்லாஹ்வுடைய தூதர் சுபஹானல்லாஹ்னு சொல்லிவிட்டு சொல்றாங்க, இதை நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள், இதை நீங்க தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்றுதான் ரசூலுல்லாஹ் அங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார் நீங்க துஆ செஞ்சிருக்கலாம். இந்த உலகத்திலும் நல்லதைத்தா, மறுமையிலும் நல்லதைத்தா, நரகத்துடைய அதாவை விட்டு எம்மை காப்பாயாக, இப்படி நீங்க துஆ செஞ்சிருக்கலாம். அவர் சொல்றாரு, அதுக்கு பிறகு நான் அவ்வாறு துஆ செய்தேன், அல்லாஹ் எனது நோயை குணப்படுத்தி விட்டான். பாத்தீங்களா, சிரமத்தை இப்படி கேட்டு வாங்குறத மார்க்கம் அனுமதிக்கல. இவங்க அழிவார்கள். இது என்ன செய்யும்? அழிவு ஏற்படுத்தும். அவர் மார்க்கத்தை விட்டே கடைசியில காணாமல் போய்விடுவார். இது வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது மார்க்கத்தில் ஆர்வம் என்ற பெயர்ல சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டால், மார்க்கத்தில் ஆர்வம் என்ற பெயரில் சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டால் அதற்கு மார்க்கம் பொறுப்பல்ல. மார்க்கம் வந்து அழகா வழிகாட்டி இருக்கிறது. அப்படிதானே? 3 சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களிடத்துல என்ன கேட்டாங்க? எதை பத்தி கேட்டாங்க? நபியுடைய அமல்களை பற்றி கேட்டாங்க. 3 பேர் என்ன முடிவு செஞ்சாங்க? ஒருத்தர் நான் இரவில் தூங்கவே மாட்டேன்னு முடிவு செஞ்சார். அடுத்த என்ன முடிவு செஞ்சாரு? பகல் முழுவதும் நோன்பு இருக்க போறேன்னு முடிவு செஞ்சார். அடுத்த என்ன முடிவு செஞ்சாரு? நான் திருமணமே முடிக்க மாட்டேன்னு முடிவு செஞ்சார். அப்ப நபி அவங்களுக்கு இந்த செய்தி கிடைத்தவுடன் நபி அவர்கள் இதை அனுமதித்தார்களா? அனுமதிக்கல. நபி அவங்க சொன்னாங்க, நான் நோன்பு பிடித்திருக்கிறேன், நோன்பை விடவும் செய்கிறேன், நான் இரவில் தூங்குகிறேன், விழித்தும் அதே போன்று தொழவும் செய்கிறேன், நான் திருமணம் முடித்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. யார் எனது வழிமுறையை வெறுப்பார்களோ, நல்லா புரிஞ்சுக்கோ, யார் எனது வழிமுறையை வெறுப்பார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. பஸ் இப்படி சிரமத்தை ஏற்படுத்திக் கொள்ள மார்க்கம் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் இது வந்து மிச்சம் தூரத்துக்கு ஓடாது. இது என்ன செய்யாது? மிச்சம் தூரத்துக்கு போகாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப நாம் இன்றைய பாடத்துல இதுல மொத்தம் எத்தனை ஹதீஸ் படிச்சோம்? 5 ஹதீஸ்கள் படித்திருக்கிறோம். 5 ஹதீஸ்கள் படித்திருக்கிறோம். முயற்சி செய்யுங்க, ஹதீஸுடைய வார்த்தைகளை மரணமிட்டுக் கொள்வதற்கும் முயற்சி செய்யுங்கள். பிள்ளைகளுக்கும் இதை மரணமிட வைங்க இன்ஷா அல்லாஹ். இந்த தொடரில் உள்ள அடுத்த ஹதீஸ்களை இன்ஷா அல்லாஹ், மொத்தம் 40 ஹதீஸ் இந்த தலைப்பில் இருக்கிறது. நாம் 5 ஹதீஸ்களை படித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நாங்க 6வது ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் தொடரலாம். இறுதியாக துவா உடைய பாடம், ஒரு துவா போடப்பட்டிருக்கிறது, அதே குரூப்ல பாருங்க.
இந்த துஆவை நாங்கள் இன்றைக்கு கடைசியாக மரணமிட்டு இன்றைய வகுப்பை நாம் என்ன செய்வோம், நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். என் அருமையான சகோதரர்களே, மிக அழகான ஒரு துஆ. பெரும்பாலும் பலருக்கு இதில் மரணமாக இருக்கும் இந்த துஆ. இந்த துஆவை பொறுத்தவரையில இந்த துஆ புகாரியில 4968, முஸ்லீம்ல 484, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலும் சுஜூதிலும், நல்லா கவனிங்க, வார்த்தை ஹதீஸ்ல வருது யுக்ஸிருன்னு தான் வருது. யுக்ஸிரு, யுக்ஸிருண்டா அதிகம் ஓதுவாங்க, எண்ணிக்கை வரல, 3 அப்படின்னு எல்லாம் வரல, அதிகமாக ஓதுவாங்க. நபி அவர்கள் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் ஓதி வந்த துஆ, அதிகம் ஓதி வந்த பிரார்த்தனை, அப்படித்தான் ஹதீஸுடைய வாசகம் வருகிறது. புரியுதா? அப்ப எனவே அந்த அடிப்படையில மிக அழகான ஒரு துஆ. இந்த துஆவை நாம் எல்லோரும் மரணமிட்டுக் கொள்வோம். நான் ஓதுவதை தொடர்ந்து நீங்க ஓதுங்க. சுப்ஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி. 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 இப்ப யார் சொல்றீங்க? பார்க்காம சொல்லுங்க பாப்போம். இல்ல ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. சொல்லுங்க.
سبحانك اللهم ربنا وبحمدك اللهم
سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي.
ஆ
سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي.
சொல்லுங்க.
سبحانك اللهم ربنا وبحمدك اللهم سبحانك اللهم ربنا وبحمدك اللهم.
பெண்கள் பதிலும் கேளுங்க. ஆ வேற? ஓகே, வேற? அல்லாஹும்ம ஃபிர்லி. ஆ வேற யார் சொல்றீங்க? அல்லாஹும்ம ஃபிர்லி. சரி சொல்லுங்க, அல்லாஹும்ம ஃபிர்லி. சரி, இப்போ இந்த துவா வந்து எல்லாரும் என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த தர்பியால நாங்கள் இந்த கற்ற துவா ஒவ்வொரு துவாவும் நாங்கள் மரணமிட்டு ஓதி வர வேணும். இது நாங்கள் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் ஓத வேண்டிய, அதான் நல்லா கவனிச்சுக்கோங்க. ருக்குவிலும் சுஜூதிலும் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னண்டா, அதாவது ருக்கூல சுபஹான ரப்பியல் அஸீம் என்ற திக்ர் முதன்மையானது, அதுக்கு பிறகுதான் மற்ற எல்லாம். அந்த திக்ரை நீங்க ஒற்றைப்படையாக 3 முறையோ, அதை ஒற்றைப்படையாக சொல்றேன், 3 முறை நீங்க குறைஞ்ச 3 முறை. சுபஹான ரப்பியல் அஸீம் என்ற திக்ரை 3 முறை சொன்ன பிறகுதான் ருக்கூல என்னென்ன துவா எல்லாம் ஹதீஸ்ல வந்திருக்கிறதோ அதெல்லாம் நீங்க சொல்லலாம். அதுக்கு பிறகுதான் சுஜூதிலும் அதே மாதிரிதான் சுபஹான ரப்பியல் அலா என்பதை நீங்க சொன்ன பிறகுதான் மற்ற ஹதீஸில் வந்த சுஜூதில் ஓதக்கூடிய மற்ற துவாக்கள் எல்லாம் அதுக்கு பிறகுதான். முதல்ல இதை சொல்லிவிட வேண்டும். சுபஹான ரப்பியல் அஸீம் வபிஹம்தி என்ற அந்த வாசகமோடு சம்பந்தம் வார ஒரு ரிவாயத்தில் பலவீனம். சுபஹான ரப்பியல் அஸீம் ஆதாரப்பூர்வமான சுபஹான ரப்பியல் அஸீம், சுபஹான ரப்பியல் அஸீம், சுபஹான ரப்பியல் அஸீம் ருக்கூல, சுஜூதுல சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா. அதற்கு பிறகுதான் நாங்க ஏனைய இப்ப நாங்க இப்படி கற்றுக்கொள்ளக்கூடியவைகள் ருக்கூல சுஜூது ஓதுறது நிறைய துவாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். அந்த சட்டத்தை நாங்க இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த துவாவில் உள்ள மிக முக்கியமான சிறப்பு என்னன்னு கேட்டீங்களா, இந்த துவாவில் உள்ள மிக முக்கியமான சிறப்பு அதாவது பாவம் மன்னிக்கப்படுவதற்குரிய முக்கியமான ஒரு பகுதி இதில் இருக்கு. என்னவென்றால் சுபஹானகல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் என்ற பகுதி. அல்லாஹுவை போற்றி துதித்து விட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்கக்கூடிய வார்த்தை. அல்லாஹுவை போற்றி துதித்த பிறகுதான் நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்கிறோம். இது பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மிக அழகான வார்த்தைகளாக அறிஞர்கள் அடையாளப்படுத்துகின்ற வார்த்தை. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த துவாவை நாங்க மரணமிட்டு ருக்குவிலும் சுஜூதிலும் ஓதி வர வேண்டும். திரும்ப எல்லோரும் ஒரு தடவை துவா சொல்லுங்க. ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. பார்க்காம ஒரு 3 தடவை சொல்லுங்க, பார்க்காம எல்லாரும். ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி, சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. ஹைர் இன்ஷா அல்லாஹ். இதோடு நாம் என்ன செய்யலாம், தர்பியாவுடைய வகுப்பை நிறைவு செய்து கொள்ளலாம். அறிவித்தவர்கள் செய்த மாதிரி.